அருமையா பாக்குற இடம். கவிஷா, நீங்கள் என்னவா வந்திருக்கீங்க?
கணக்கு வாத்தியாரா வந்திருக்கிறோம்.
கணக்கு வாத்தியாரா வந்திருக்கிறீங்க. அப்ப என்ன சொல்ல போறீங்க? எங்களுக்கு கணக்கு கொடுங்க பாப்போம்.
20ஐயும் 10ஐயும் கழிச்சா 10.
20ஐயும் 10ஐயும் கழிச்சா 10. அடுத்தது?
100ஐயும் 50ஐயும் கழிச்சா 50.
Very good. 12ஐயும் 4ஐயும் பெருக்கினா என்ன வரும்? 12ஐயும் 4ஐயும் பெருக்கினா என்ன வரும்? அருமையான வேட ஒப்பனையோடு வருகை தந்து எங்களை மகிழ்வித்த அந்த திருவள்ளுவர் பெருமானுக்கு நன்றி. அருமையான ஒரு வேட ஒப்பனை. இவரிடம் நாங்கள் பேச்சு கொடுத்து பார்ப்போம். அம்மா, உங்களோட பேர் என்ன? துஷாயினி. நீங்கள் என்னவா வந்திருக்கீங்கள்? டாக்டரா வந்து இந்த எங்களுக்கு எல்லாம் என்ன செய்வீங்க? முருகன். எங்க இருந்து வாரீங்க? வெரி குட், நல்லூர்ல இருந்து. இப்ப எந்த பக்கத்தால போறீங்க? சந்நிதிக்கு.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி. என்னை பாவிப்பதை முற்றிலும் தவிர்த்து சுற்றுப்புற சூழலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நன்றி.
அழகான வேட ஒப்பனையோடு தன்னுடைய பாடல் திறமையையும் அழகான முறையிலே வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய விசேட பாராட்டுக்கள். உங்களுக்கு என்ன பெயர்? நீங்கள் என்னவா வந்திருக்கிறீங்க? ஏதாவது கதைக்க போறீங்களே? சரி வாங்க. அருமை, அருமையான ஒரு வேட ஒப்பனையோடு வருகை தந்திருக்கின்றார். தம்பி, உங்களுடைய பேர் என்ன? விதிச்சிகன். நீங்கள் என்னவா வந்திருக்கிறீர்கள்? விளங்கல. வாங்க. அடுத்தவரிடம் நாங்கள் பேச்சு கொடுப்போம். உங்களுடைய பேர் என்ன? அஷயன். நீங்கள் என்னவா வந்திருக்கிறீர்கள்? டாக்டரா வந்திருக்கிறீர்கள். டாக்டரா வந்து நீங்கள் என்ன செய்வீங்க எங்களுக்கு எல்லாம்? கட்டிக்காரன். தொடர்ந்து அந்த டாக்டருக்குரிய பாணியில ஊசி போடுவேன் என்று அழகா சொல்லி இருக்கின்றார். அடுத்தவரிடம் பேச்சு கொடுப்போம். உங்களுடைய பேர் என்ன தம்பி? கீர்த்திஸ். நீங்கள் என்னவா வந்திருக்கிறீர்கள்? ஆலமரம். ஆலமரமா எங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? அருமை, அழகு. உங்களுக்கு என்ன பெயர்? அபிஷன். கையில என்ன வச்சிருக்கிறீங்க? அபிஷன் என்னவா வந்திருக்கிறீங்க? வைத்தியர். அப்ப வைத்தியர் அந்த முக்கியமான ஒன்றை காணலையே, ஸ்டெதஸ்கோப் கழுத்துல போடுறதுங்க. வாத்தியரா வந்திருக்கிறீங்க. அப்ப என்ன சொல்ல போறீங்க எங்களுக்கு?
சரி, அப்புறம் யோசிச்சு கொண்டு வாங்க. உங்களோட பேர் என்னம்மா?
யாசிகா.
ஜாசிகா. நீங்கள் என்னவா வந்திருக்கிறீங்க?
ஆலமரம்.
ஆலமரமா அழகா வந்திருக்கிறீங்க. என்ன சொல்ல போறீங்க ஆலமரமா எங்களுக்கு?
இப்படியே லைன் ஒரு ரைட் லைன்ல விடுவோம். விட்டுட்டு அப்புறம் எல்லாரும் வேற.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆலமரம்.
அவ்வளவுதான். குட், கட்டிக்காரி, அருமையான ஆலமரம். உங்களோட பேர் என்ன தம்பி? என்ன பேர்? விஷயம். நீங்கள் என்னவா வந்திருக்கீங்க? பார்க்க அழகா இருக்குது, என்னவா வந்திருக்கிறீங்க?
பூச்சி.
வண்ணாத்தி பூச்சியா வந்து நீங்கள் எங்களுக்கு இதை பாட்டொன்று பாடி காட்டுங்க.
அனைவருக்கும் வணக்கம். வண்ணத்தி பூச்சி வண்ணத்தி பூச்சி பறக்குது பா பறக்குது பா, பூக்களின் மேலே பூக்களின் மேலே, தேனை குடித்து தேனை குடித்து மகிழுது பா மகிழுது பா, அழகான சட்டை அழகான சட்டை அடிக்குது பா அடிக்குது பா.
அழகான வேட ஒப்பனையோடு தன்னுடைய பாடல் திறமையையும் அழகான முறையிலே வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய விசேட பாராட்டுக்கள். உங்களுக்கு என்ன பேர்? தொய்சி. நீங்கள் என்னவா வந்திருக்கிறீங்க? ஔவையாரா வந்திருக்கிறீங்களே, அப்ப எங்களுக்கு ஏதாவது பாட்டு சொல்லி காட்டுங்க நீங்க பார்த்து கொண்டிருக்கிற ஆட்களுக்கு.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவான் சாமி, அறஞ்செய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவே தீவது விளக்கே உடையது புலம்பே உக்கமது கருளே என்னது தியலே ஏப்பது இயற்சி ஐயான் மட்டும் ஒப்புரொழுகு ஒருவர் ஒளியே அருயம் பேச அக்கம் சுருக்கே.
நல்ல அழகான ஸ்மார்ட்டான ஔவையார். அருமையான அந்த வேட ஒப்பனைக்கும் கருத்து வெளிப்பாட்டிற்கும் பாராட்டுக்களும் நன்றிகளும். தம்பி, உங்களோட பேர் என்ன? சர்மிகன். நீங்கள் என்னவா வந்திருக்கிறீங்க சர்மிகன்? சர்மிகன், இந்த பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு ஏதாவது சொல்லுங்க. குட். அருமையான வேட ஒப்பனையோடு வருகை தந்து எங்களை மகிழ்வித்த அந்த திருவள்ளுவர் பெருமானுக்கு நன்றி. உங்களோட பேர் என்னம்மா? அர்ணிகா. என்னவா வந்திருக்கிறீங்க? டாக்டரா? டாக்டரா வந்து என்ன செய்வீங்க இந்த மக்களுக்கெல்லாம்? ஊசி. வேற வேற அப்ப இருக்க எனக்கு வைத்தியம் பாக்குறீங்களே, உங்க ஸ்டெதஸ்கோப்பால பாப்பீங்களே, பாருங்க. சரி, அருமையான வேட ஒப்பனை, கருத்து வெளிப்பாடு, பாராட்டுக்கள். உங்களோட பேர் என்ன தம்பி? ரித்திக். நீங்கள் என்னவா வந்திருக்கீங்க ரித்திக்? எனக்கு தெரியுது ரித்திக் ரெண்டு பக்கம் ஏதோ வச்சு ஆட்டிக்கொண்டு நிற்கிறார். ரித்திக் அதுக்குள்ள வெறுமையாக்கி போட்டார் போத்துல. ரித்திக் என்னவா வந்திருக்கீங்க?
முதுகடக்களுக்கு
ரெண்டு போத்துல காலியாகி போட்டு ஒரு கதையும் இல்லாமல் என்ன மாதிரி இல்ல பாடு. ஹலோ, குட், வாங்க. உங்களோட பேர் என்ன தம்பி? தர்சிகன். என்னவா வந்திருக்கீங்க? பார்க்க ஆசையா இருக்கு உங்களை. முருகன். எங்க இருந்து வாரீங்க? வெரி குட், நல்லூர்ல இருந்து. இப்ப எந்த பக்கத்தால போறீங்க? சந்நிதிக்கு. அருமை அருமை அருமை. உங்களோட பேர் என்ன தம்பி? விளங்கையில பந்து பந்து பந்தை வச்சு என்ன செய்யலாம் நாங்கள்?
எங்கேருந்து வாரீங்க? எங்கேருந்து வாரீங்க?
அடிக்கிறது.
அடிக்கிறது. இப்ப எங்கேயோ விளையாடிட்டு வாரீங்களோ இல்லை எங்க கிரவுண்டுக்கு போறீங்களோ?
அனிதா.
சரி, அருமை, குட். உங்களோட பேர் என்ன தம்பி? தர்சிகன். நீங்கள் என்னவா வந்திருக்கிறீங்க? மரமா வந்திருக்கிறீங்க. இப்ப மரமா வந்த நீங்கள் எங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல போறீங்க? என்ன புத்திமதி சொல்ல போறீங்க?
நான் ஒரு மரம். காய்கறி தருவேன். சுத்தமான காற்று தருவேன். என்னை வெட்டாதீர்கள்.
அருமை, அருமையான மர வேட ஒப்பனையோடு வந்தது மட்டுமல்லாமல் கருத்தையும் எங்களோடு பகிர்ந்து கொண்ட அந்த மாணவனுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் நன்றிகளும். வாங்கோ. உங்களோட பேர் என்ன தம்பி? ஆஸ்வின். நீங்கள் என்னவா வந்திருக்கிறீர்கள்? முருகன். எங்க இருந்து வாரீங்கள்? இந்த கையில ஏதோ வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன பெயர்? அருமையான வேட ஒப்பனை சிறப்பான முறையிலே அலங்கரித்து வந்த அந்த மாணவனுக்கு பாராட்டுக்களும் நன்றிகளும். உங்களோட பேர் என்னம்மா? திசாரா. நீங்கள் என்னவா வந்திருக்கிறீர்கள்?
டீச்சர்.
டீச்சரா வந்திருக்கிறீர்கள். எங்களுக்கு என்ன பாடம் சொல்ல போறீங்க?
ஆடு.
ஆடு. நானா? டான்ஸ் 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 டீச்சரா? தமிழ் டீச்சர். அப்ப என்ன சொல்ல போறீங்க எங்களுக்கு? ஆக தமிழ் டீச்சர் ஆடுன்னு என்ன மாதிரி சொல்லுங்க, கதைங்க சந்தோஷமா.
ஆத்தி சூடி. ஆத்தி சூடி அமர்ந்த துவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் சாமி. அறம் செய்ய விரும்பு அறுவது சினம் இயல்வது கதவு ஈவது விளக்கு உடையது விளம்பே உட்டமாறு கைவிடு எண்ண எழுத்தினரே ஏற்பது இகழ்ச்சி ஐயம் விட்டும் ஒட்டுறவு ஒழுகு ஒதுவது ஒளியே ஔவியம் பேசி அக்கம் சுருக்கு.
அருமை அருமை அருமையான ஆற்றல் பொருந்திய ஒரு தமிழாசிரியரை சந்தித்தோம். மிக்க மகிழ்ச்சி. உங்களோட பேர் என்ன தம்பி?
நன்றி.
என்ன பேர்?
நன்றி.
சட்ரிக். சட்ரிக், நீங்கள் என்னவா வந்திருக்கிறீங்க? சட்ரிக், முகத்துக்குள்ள நல்ல பெரிய மீசையெல்லாம் வச்சிருக்கிறீங்க, என்னவா வந்திருக்கிறீங்க சட்ரிக்? ரைட், அருமையான வேர்டு ஒப்பனையோடு வந்த சட்ரிக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். ஏனைய மாணவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களோடு நாங்கள் அழகான வேர்டு ஒப்பனைகள் இந்த மாலை நேரத்துக்கு எங்கள் விழிகளுக்கு விருந்தளிக்கின்ற கருத்து வெளிப்பாடோடு அமைந்த வேர்டு ஒப்பனைகளோடு அழகாக வந்திருக்கின்றார்கள். அவர்களிடம் பேச்சு கொடுத்து பார்ப்போம். தம்பி, உங்களோட பேர் என்ன? மதுஷான். நீங்கள் என்னவா வந்திருக்கீங்க? உங்களை பார்க்க ஆசையா இருக்கு, கம்பீரமா இருக்கிறீங்க. கம்பீரமா என்னவா வந்திருக்கீங்க?
போலீஸ்.
போலீஸா வந்திருக்கிறீங்க. போலீஸா வந்தா எங்களுக்கு எல்லாம் என்ன செய்வீங்க நீங்கள்?
திருடர்களை பிடிப்பேன்.
திருடர்களை பிடிப்பீங்க. கட்டிக்காரன் பார்க்க உங்களை அப்படித்தான் இருக்குது. வேற எங்களோட பாதுகாப்பு சம்பந்தமா எதையும் சொல்ல விரும்புறீங்களே? இல்ல. Very good. அருமையான ஒரு வேர்டு ஒப்பனை இவரிடம் நாங்கள் பேச்சு கொடுத்து பார்ப்போம். அம்மா, உங்களோட பேர் என்ன?
விசாரணை.
துஷாயினி. நீங்கள் என்னவா வந்திருக்கீங்க?
டாக்டரா.
டாக்டரா வந்து இந்த எங்களுக்கு எல்லாம் என்ன செய்வீங்க?
ஊசி போடுவேன்.
ஊசி போடுவீங்க. வேற?
காய்ச்சல் மருந்து தருவேன்.
காய்ச்சல் மருந்து தருவீங்க. இப்ப எனக்கு ஒருக்கா பாக்குறீங்களா உங்களோட ஸ்டெதஸ்கோப்பால? அருமையா பாக்குற இடம் இட நெஞ்சு வல நெஞ்சு வண்டி என்ன மாதிரி நான் இருப்பனோ? கடுமையா யோசிக்கிறா. பின்னு கையை கட்டி கொண்டு பரவாயில்லை, நீங்க சொல் தைரியமா சொல்லலாம். என்ன மாதிரி? சரி வாங்க, அடுத்தவரிடம் பேச்சு கொடுப்போம். தம்பி உங்களோட பேர் என்ன?
மிகேஷ்.
மிகேஷ். நீங்கள் என்னவா வந்திருக்கிறீங்க? அங்க எனக்கு தெரியுது, உங்களோட அம்மா டப்புன்னு வினோத உடைக்கு அனுப்புறதுக்காண்டி எல்லா ஷாப்பிங் பேக்கையும் கட்டி அனுப்பியிருக்கிறார். அப்படியே சொல்லுங்க கதை.
நான் தான் பொழுத்தேன். என்னால் சுற்றுப்புறச் சூழலும் நிலத்தடி நீரும் மண்வளமும் பாதிக்கப்படுகிறது. இதனால் பாரம்பரிய தொழிலான விவசாயம் பாதிக்கப்படுகிறது. நான் உட்காத பொருள் என்பதால் என்னை எரித்து அதில் வரும் புகையை சுவாசிப்பதால் சுவாச குழாயில் புற்றுநோய் ஏற்படுகிறது. என்னை துணிக்கடையிலும் மருந்து கடையிலும் என்னை பாவிப்பார்கள். எனக்கு பதிலாக வாழை இலை, காகிதப்பை, தென்னம்பட்டையும் பயன்படுத்துங்கள். என்னை பாவிப்பதை முற்றிலும் தவிர்த்து சுற்றுப்புறச் சூழலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நன்றி.
அடே கடவுளே, நீங்க சும்மா வரையில வெள்ள ஆயத்தமா தான் வந்திருக்கீங்க. நன்றி, பாராட்டு. இவரிடம் பேச்சு கொடுப்போம். உங்களோட பேர் என்ன? என்ன பேர்? ரித்திஷன். நீங்கள் என்னவா வந்திருக்கீங்க? விவசாயி. அந்த மற்ற தோல்ல ஒன்று இருக்கு, அது என்ன பேர்? மம்பட்டி. இந்த இஞ்சாலி தோல்ல இருக்கிறதுக்கு துவாய். அப்ப நீங்கள் எங்க போறீங்க? வயல் பக்கத்தால போறீங்களோ? வயலுக்கு தான் போறீங்க. உங்களோட வயல்ல என்ன எல்லாம் வச்சிருக்கீங்க? வெரி குட். அருமையான வேர்டு ஒப்பனையோடு கருத்து வெளிப்பாடு, பாராட்டுக்கள். உங்களோட பேர் என்ன தம்பி? பிரதீப். பிரதீப், நீங்க என்னவா வந்திருக்கீங்க?
பிளாஸ்டிக் பொலித்தீன் ஒழிப்பு வீரர்.
அப்ப சொல்லுங்க, எங்களுக்கு நாங்கள் அந்த பிளாஸ்டிக்கை தவிர்க்க வேணும், அதுக்கு உங்களோட அறிவுரைகளை சொல்லுங்க.
வணக்கம் ஆசிரியர்களே, நண்பர்களே, நம் பூமியை பிளாஸ்டிக் பொலித்தீன் மாசுபடுத்துகிறது.
மண், நீர், உயிர்களை பாதிக்கிறது. நாம் துணிப்பையை பயன்படுத்துவோம். நாம் எல்லோரும் பொலித்தீன் இல்லை என்று சொல்வோம். நன்றி.
அருமை அருமை. உங்களுடைய எண்ணம் போல இந்த நாட்டில் நடக்கட்டும். உங்களோட பேர் என்ன தம்பி? கயலட்சன். நீங்கள் என்னவா வந்திருக்கீங்க கயலட்சன்? என்ன சொல்ல போறீங்க?
KFC, cake, smoothie, pizza, burger ஆகிய உணவுகளை உண்பதால் ஏற்படும் பாதிப்பு: இதய நோய், இரத்த அழுத்தம், எடை கூடுதல், சர்க்கரை நோய் ஆகிய உணவுகளை உண்ணாதீர்கள். மாணவர்களாகிய நீங்கள் ஆகிய உணவுகளை உண்ணாதீர்கள்.
அப்ப இதை உண்ணாட்டி நாங்கள் வேற என்ன உணவை உண்ணலாம் என்று சொல்றீங்க?
சோறு, முட்டை, மீன்.
வெரி குட். அருமையான வேர்டு ஒப்பனையோடு தைரியமான கருத்து வெளிப்பாடு, பாராட்டுகள். உங்களோட பேர் என்ன தம்பி?
கவிசான்.
கவிஷா, நீங்கள் என்னவா வந்திருக்கீங்க?
கணக்கு வாத்தியாரா வந்திருக்கிறேன்.
கணக்கு வாத்தியாரா வந்திருக்கிறீங்க. அப்ப என்ன சொல்ல போறீங்க? எங்களுக்கு கணக்கு கொடுங்க பாப்போம்.
20ஐயும் 10ஐயும் கழிச்சா 10.
20ஐயும் 10ஐயும் கழிச்சா 10. அடுத்தது?
100ஐயும் 50ஐயும் கழிச்சா 50.
Very good. 12ஐயும் 4ஐயும் பெருக்கினா என்ன வரும்? 12ஐயும் 4ஐயும் பெருக்கினா என்ன வரும்? அருமையான முயற்சி, கட்டிக்காரன், பாராட்டுகள். உங்களோட பேர் என்ன தம்பி?
சஞ்சய்.
என்ன பேர்? சஞ்சய். சஞ்சய், அழகான ஒரு கருத்து வெளிப்பாடோடு வந்திருக்கிறீங்க. என்னவா வந்திருக்கிறீங்க?
ஒளிஞ்சமைஞ்சை.
ஒலிக் சமிஞை. இந்த ஒலிக் சமிஞை பற்றி ஏதாவது எங்களுக்கு சொல்லி தெரியலுமே?
நான் ஒளிச்சமைச்சை. டிராபிக் லைட் என்னும் சிவப்பு, மஞ்சள், பச்சை எனும் நிறங்கள் உண்டு. சிவப்பு நிறம் நிறுத்த வேண்டும் என்பதை குறிக்கும். பச்சை நிறம், மஞ்சள் நிறம் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பதை குறிக்கும். பச்சை நிறம் செல்லலாம் என்பதை குறிக்கும். மாணவர்களே, சாலையை கடக்கும் போது அவதானமாக கடக்க வேண்டும். நாளுக்கு நாள் வீதி விபத்துக்கள் அதிகரித்து வருகின்றன. மக்களே, அதை மக்களே, அவதானமாக செயற்படுங்கள். போதையில் பயணம் பாதையில் மரணம். வேகம் செல்வத்தை தரும், நிதானம் நிம்மதியை தரும். நில், கவனி, செல் என முக்கிய பங்கு நான் வகிக்கின்றேன். நன்றி.
அருமை அருமை அருமையான வேர்டு ஒப்பனை மட்டுமல்லாமல் சாலை அறிவுறுத்தல்களையும் மிக செம்மையாக எங்களுக்கு இன்றிலிருந்து ஞாபகத்தில் இருக்கும் வண்ணம் சிறப்பாக சொன்னீர்கள். நன்றி, பாராட்டுக்கள். உங்களோட பெயர்?
தரிஸ்வரன்.
தர்சரன். என்னவா வந்திருக்கீங்க நீங்கள்?
விவசாயியா.
விவசாயியா வந்திருக்கீங்க. இந்த தோல்ல இருக்கிற கருவிக்கு என்ன பெயர்?
மண்வெட்டி.
மற்ற தோல்ல இருக்கிறதுக்கு என்ன பெயர்?
துவார்.
இப்ப எங்க நீங்கள் போறீங்க?
வயலுக்கு.
வயலுக்கு போய் என்ன செய்யறீங்க? அங்க என்ன எல்லாம் நடுவீங்க?
நெல்.
வயலுண்டா நெல்லுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அது பெரிய சந்தோஷமா இருக்கு. நான் வயலுக்கு போறேன்னு கத்திரிக்காய் வெண்டைக்காய் சொல்லுவீங்களா அப்படின்னு பார்த்தா இல்ல, வயலுண்டா நெல்லுன்னு சொல்றீங்க. கட்டிக்காரர், பாராட்டுகள், நன்றி. அருமையான வேட ஒப்பனைகளோடு வந்து இந்த மாலை நேரத்திலே எங்கள் விழிகளுக்கும் இதயத்துக்கும் இன்பம் அளித்து விரைந்து செல்கின்ற அந்த மாணவர்களுக்கு அருமையான மாலை நேர பாராட்டுகளும் நன்றிகளும். அவர்களை தயார்படுத்திய பெற்றோர்களுக்கும் எங்களுடைய மனம் கனிந்த நன்றிகளும் பாராட்டுகளும்.
கொஞ்சம் கொஞ்சம் பதிச்சு பிடிக்கிறா, முகத்தை மறைக்கா தம்பி, கொஞ்சம் பதிச்சு பிடி. சரி தம்பி, கிட்ட கிட்ட.
பழைய மாணவர்களுக்கான ஆண்களுக்குரிய.